அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு வேலை சார்ந்த சகலவிதமான சிக்கல்களும் எவ்வாறு நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலை கிடைச்சிருந்தோம் நிம்மதியான வேலை இல்லாமல், வேலையில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, வேலை நல்ல வேலையாக இருந்தாலும் சம்பளம் வந்து குறைவாக இருக்கிறது, நல்ல வேலையாக இருந்தாலும் எதிரிகள் வந்து அங்கே அளவுக்கு அதிகமாக இருக்கிறது, சிக்கல் அதிகமாக சந்திக்கிறது, செய்கிற வேலையில் வந்து அப்பப்போ அடிக்கடி தவறுகள் நடந்து போயிடுறது. இந்த மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்தாலும் சரி, வேலையில் சிக்கலை அனுபவிச்சாலும் சரி, இதெல்லாம் எப்படி இந்த ரிஷப லக்னம் மெயினா ராசி ஐம்பது சதவீதம் தான், அது கூட கிடையாது, லக்னம் தான் ரொம்ப மெயின். அதனால் இவங்க வந்து எப்படி இந்த வேலை சார்ந்த விஷயத்துல வந்து சாதிக்கிறது, வெற்றி கொள்வது அப்படின்னு வந்து இப்போ வந்து பார்க்கலாம். இந்த காணொலியை முழுசா பார்க்கணும், தெளிவாக புரிகிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கணும். ஓகேவா? காணொலியை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஓகேவா? இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் வேண்டும். வேலை இல்லை, வேலை மட்டும் இல்லை, சகல விதமான விஷயங்களையும் இதில் வந்து சாதிக்கலாம். ஏன் அப்படின்னா எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகம் நன்மையானதாக யோகமானதாக நன்மையை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தி விடும் பட்சத்தில் ஆகச்சிறந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு அருமையான வாழ்க்கை வந்து கொடுத்துரும் அந்த கிரகம். நல்ல படிச்சு முடிச்ச கூட அடுத்த செகண்ட் வேலை கிடைச்சிரும், சரியான நேரத்துல திருமணம் நடந்துரும், அந்த வேலையில வந்து ஆத்ம திருப்தி இருக்கும் அளவுக்கு அந்த வேலையை கொடுத்து விடும் அந்த கிரகம், தசை நடத்தும் கிரகம். தொழிலா தொழிலை கொடுத்துடும் அந்த கிரகம். நல்ல மனைவி, கணவன், குழந்தைகள் ஆகச் சிறந்த செல்வாக்கோடு வாழ வைக்கும் அந்த கிரகம் என்பதை புரிந்து கொள்ளணும். மிகச்சிறந்த சொத்து சேர்க்கை, ஆகச்சிறந்த மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ் எல்லாத்தையும் கொடுத்துரும். வண்டி, வாகனம், வீடு எல்லாத்தையும் கொடுத்துரும் அந்த கிரகம். நன்மையா தசை நடத்திச்சுன்னா அவ்வளவும் கொடுத்துரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று துன்பத்தை அருளக்கூடிய நிலையில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் அதனுடைய பாவத்தன்மைக்கு, அந்த எந்த கிரகம் தசை நடத்துதோ அந்த கிரகத்தின் பாவத்தன்மைக்கு ஏற்ப உங்களுக்கு சிரமம் மட்டுமே வந்து சேரும், கஷ்டம் மட்டுமே வந்து சேரும், வேதனை துன்பம் மட்டும்தான் வந்து சேரும். இதுதான் உண்மை.
முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் ஏண்டா பிறந்தோம் அப்படின்ற லெவலுக்கு கஷ்டப்படுற மாதிரி கொண்டு போய் விட்டுரும். நினைச்சது நடக்காது. இவ்வளவு நாள் நல்லா தான் இருந்தான், ஏன் எதிரியா மாறி போயிட்டான் அப்படின்ற மாதிரி தோணும் உங்களுக்கு. நான் வந்து நினைச்சா அப்படியே நடந்துட்டு இருந்தது ஒரு காலத்துல. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, தள்ளி தள்ளி போகுது, தடங்கள் உருவாகுது, நினைக்கிறது எதுவுமே வாழ்க்கையில நடக்க மாட்டேங்குது. முழுவதுமாக பாவப்பட்டு இருந்தால் இதெல்லாம் நடக்கும். சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பத்தை அனுபவித்தல் நடக்கும். ஒரு காரியம் தசாநாதன் சரியில்லைன்னா கீழே கிடந்தா ஒரு பத்து ரூபாய் எடுக்க முடியாது. குனிஞ்சு எடுத்தீங்கன்னா அப்படியே தள்ளி போகும், தூரமா போகும். ரெண்டு அடி முன்னாடி போச்சுன்னா ரெண்டு அடி முன்னாடி போய் குனிஞ்சிங்கன்னா அதுக்குள்ள வேற எவனா எடுத்துட்டு போயிடுவான், கிடைக்காது. அது கடனாளி ஆவறது, கெட்ட பெயர் வா வாங்குறது, என்ன செஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு தப்பா தெரியும். நம்மளை பார்த்தாலே பிடிக்காது. நிறைய பேருக்கு தசை நடத்துறது சரியில்லைன்னா இதுதான் நடக்கும். நம்மளை பார்த்தாலே பிடிக்காது. கடனாளி ஆகிறது, ஏமாந்து போறது, வஞ்சனைக்கு ஆளாகுதல், இதெல்லாமே நடக்கும். வீட்டை இழத்தல், வண்டி வாகனம் முழுவதுமா பாவப்பட்டு இருந்துச்சுன்னா வீடு, வண்டி, வாகனம் எல்லாத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகும். பொண்டாட்டி இல்லைன்னா புருஷன், பிள்ளைங்க கட்டி இவங்களே விரோதமா பார்க்குற மாதிரி ஆயிடும். நெருங்கிய உறவுகளை இழத்தல் அந்த மாதிரி ஆகும். நீடித்த நோய்களுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய அளவுக்கு அந்த கிரகத்தை பொறுத்து என்ன ஆதிபத்தியம் வாங்குதோ அதை பொறுத்து அவ்வளோ சிரமங்கள் வந்து காத்து. அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இவ்வளோ நாள் நல்லா இருந்தோம், இதுக்கு மேலே ஒரு அந்த தசா காலம் நல்லா கொடுத்துட்டு போயிருக்கும், அதை தூக்கி தூக்கி இந்த தசா காலத்தில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் இது மாதிரிலாம் ரெண்டாயிரம் பார்த்தோம்டா டேய் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதில் ஒரு கட்டத்தில் லாக் ஆவாங்க, ஒரு கட்டத்தில் அப்படியே லாக் ஆவாங்க. அப்படி லாக் ஆகும் பொழுது அப்பதான் வந்து என்ன நடக்குது, அப்பதான் அவங்க ஜாதகத்தையே தூக்குவாங்க. அதனால தான் சொல்றது, தசை நடத்துகின்ற கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் ஆகச் சிறந்த நன்மைகள் உங்களை வந்தடையும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற டீட்டெயிலாம் கொடுக்குறேன். அது வந்து எந்த அந்த அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை எவ்வாறு வணங்குதல் அதையும் வந்து கொடுக்குறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களை. இப்போ விஷயத்துக்கு வந்துவோம். இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு வேலை சார்ந்த சகலவிதமான சிக்கல்களும் உங்களை வேலை கிடைக்காம இருக்கிறது, வேலை கிடைச்சாலும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சரியான ஊதிய உயர்வு இல்லாமல் இருக்கிறது, அந்த ஐம்பத்தி எட்டு வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகிற அளவுக்கு ஒரு வேலை பர்மனண்டாக கிடைக்கிறது, ஏன் இது வந்து எப்படி உங்களுக்கு வந்து அமையும், இதை வந்து எப்படி வந்து வேலை கிடைக்க வைக்கலாம், வேலையில் எப்படி நிம்மதி வந்து வர வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வேலை ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு வேலை அப்படின்னாலே கை நீட்டி சம்பளம் வாங்குறது அப்படின்னாலே உங்க லக்னத்துக்கு ஆறாம் இடம் தான். சரிங்களா? லக்னம் என்னது? ரிஷபம். ஆறாம் இடம் என்பது என்னது? அப்படியே ரெண்டாம் இடம் வந்து மிதுனம், மூணாம் இடம் கடகம், நான்காம் இடம் சிம்மம், ஐந்தாம் இடம் கன்னி, ஆறாம் இடம் துலாம். அப்போ அந்த ஆறாம் இடம் துலாம், இது யாரோட வீடு? இதுக்கு யார் அதிபதி? சுக்கிரன். அப்போ உங்க லக்னத்துக்கு ரிஷபம், உங்க லக்னத்துக்கு யார் அதிபதி? சுக்கிரன். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். மெயினா இந்த ரிஷப லக்னம் அப்படின்ற பிறந்தாலே வேலை தேடினாங்கன்னா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அது ஆறாம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, அதனால தான் இந்த மாதிரி நடக்கிறது. இது சரி, வேலையில சிக்கல் இல்லாமல் நீடிக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறி. அது கேள்விக்குறி. அது எங்க உக்காந்துருக்கு, அது எவ்வளோ தூரம் சுபத்துவமா இருக்கு, இது எல்லாத்தையுமே பார்க்கணும். அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, எங்கே வேணாலும் உட்காந்துட்டு போட்டுமே. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், வெள்ளிக்கிழமையாச்சுன்னா மகாலட்சுமி வழிபாட்டை செய்யணும். இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க மகாலட்சுமி வழிபாட்டை செய்யணும். என்ன நடக்கும்? அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஃபார்வர்டு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை கரெக்டாக சுக்கிர ஓரை எப்போ வருதோ அப்போ வந்து அப்ளிகேஷனை ஃபார்வர்டு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஒரு வேலை நிமித்தமாக எந்த கேள்வி கேட்டாலும் எந்த நாட்களாக இருந்தாலும் சுக்கிர ஓரையை பயன்படுத்தலாம். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பேசலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வேலை உங்களுக்கு வந்து என்னென்ன அமையும் அப்படின்னா, வேலை அப்படின்னாலே அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா அது தராசு வீடு இல்லைங்களா? அப்போது அது தராசு வீடுனா வெறும் மல்லிகை கடை மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அவர் எங்கே உட்காந்துருக்காரு பார்க்கணும். சனி பகவான் சேர்ந்துருந்தா என்ன பண்ணுவார்? இரும்பு சம்மந்தப்பட்ட வேலையை வந்து செய்வாங்க, அழகாக செய்வாங்க, கவர்ச்சியாக செய்வாங்க. எப்படி இருக்குது கேட்கறதுக்கு? ஆமாம், ஒரு மெஷினரி மெஷின் ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனியில் போய் சேர்ந்துடுறீங்க. சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கிறார், யார் கூட? சனி பகவான் கூட. ஒரு இண்டஸ்ட்ரியல் கம்பெனியில் போய் வேலை செஞ்சு வேலை செய்கிறீங்க, இரும்பு கையாளுறீங்க, அதை வந்து ஒயிட்டாக பண்ணுவீங்க, இல்லைனா வந்து கரெக்டான ஒரு விஷயமா அது வந்து அழகுபடுத்துவீங்க. அந்த மாதிரியெல்லாம் அது நிறைய விஷயங்கள் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ட்ராவல் கம்பெனியில் வந்து ட்ராவல்ஸ் பஸ்ஸு வச்சுருக்கிறாங்க, நடத்துகிறாங்க இல்லையா, அதில் வந்து நல்ல டிரைவராக போகிறது, இல்லை இந்த மெக்கானிக் வேலையை செய்கிறது, அந்த உதிரி பாகங்கள் வண்டி வாகன போக்குவரத்துக்குள்ள அந்த உதிரி பாகங்களை வந்து செய்கிறது, இது மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு போய் நகர்த்தி விட்டுரும். அது உங்கள் தலையெழுத்து எங்கே உக்காந்துக்குதோ பிறந்த நேரம் தான் அதெல்லாம் வந்து முடிவு பண்ணும். ஆனால் வேலை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் சுக்கிரனோட கையில் தான் இருக்குது.
அப்போ எந்த விதமான வேலையை கொடுக்கும் அப்படின்னா எது வேணாலும் கொடுக்கும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க இங்கே ஐடி கம்பெனிலையும் வேலை செய்கிறாங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்த தொழிலும் பண்ணுறாங்க, அழகு அழகு சாதன பொருட்களை உற்பத்தி பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் இந்த சுக்கிரன் வந்து ஆன்மீகம் வரைக்கும் இழுத்துட்டு போகும். அந்த அளவுக்கு அவருக்கு உட்காந்துருக்கிற இடம் வந்து வேலை செய்யும். பத்தாம் இடத்துல உட்காந்தா பரதேசம் போதல் அப்படிம்பாங்க. எப்படி பரதேசம் போதல்? எப்படியா பரதேசம் போவான்? தெய்வ பக்தியோட பரதேசம் போவான் அப்படின்லாம் இருக்கு. அவர் எங்க உட்காராரோ அதை பொறுத்து தான். சரிங்களா? அப்போ இந்த வேலை நிமித்தமான சிக்கல்கள் முழுமுற்றாக நீங்குதல் வேண்டும் உங்களுக்கு அப்படின்னா ஆறாம் இடத்தை வந்து சுபத்துவப்படுத்தணும். உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, சுபத்துவப்படுத்துறதுனா எப்படி சுபத்துவப்படுத்துறது? வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா மகாலட்சுமி வழிபாட்டை செய்யறது தான் சுபத்துவம். ஓகேங்களா? நல்ல ஒரு ஒன்றி வழிபாட்டை செஞ்சீங்கன்னா வேலை நிமித்தமான சகல விதமான சிக்கல்களும் நீங்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை காலையில் ஆச்சுன்னா கொஞ்சம் சாம்பல் நிற மொச்சைக்கொட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வியாழக்கிழமை சாயந்தரமே ஊற போட்டுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் குடிக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா வேலை நிமித்தமான சிக்கல் வந்து நீங்குங்க, கம்பல்சரி நீங்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா மகாலட்சுமி வழிபாட்டை செய்யணும். மகாலட்சுமிக்கு பட்டு வெண்பட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். வெண்பட்டு வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு அழகாக வெண்பட்டு சாத்தி ஒரு வேஷ்டி, இந்த சேலை மாதிரி அந்த அம்மாவுக்கு மகாலட்சுமிக்கு ஒரு வேட்டி, நல்ல பட்டு வேட்டி சாத்தி நல்லா வேண்டிட்டு வந்தீங்கன்னா அன்னையிலேருந்து தான் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் தொடக்கம், அக்கௌண்டே அன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா கம்பல்சரி மொச்சக்கொட்டை ஊற வச்சு குடிச்சிடணும். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே வரும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பெருமாள் ஆலயத்தில் உள்ள ஆண்டாள் இருக்காங்க பாருங்க, அம்பாள் இல்லை ஆண்டாள், அந்த அம்மா பேர் ஆண்டாள். அவங்க வந்து சுக்கிரன், அவங்க வழிபாட்டை வந்து செய்யலாம். மகாலட்சுமி கோயில்னு தனியாக இருக்குது, அதையும் செய்யலாம். இந்த மாதிரி பண்ண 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 உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய சகல விதமான சிக்கல்களும் நீங்கிவிடும். வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல பர்மனண்ட்டாக வேலை செஞ்சுட்டு நிம்மதி இல்லாமல் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க, ஐம்பத்தெட்டு வயதுல நிம்மதியாக ரிட்டையர்மெண்ட்டு ஆவாங்க. இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்தவரைக்கும் லக்னம் தான் பேசும், ராசி இரண்டாம் இடம் தான், செகண்டரி தான். ஓகேவா? அதனால ரிஷப லக்னம் ரொம்ப மெயின். அப்புறம் வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஐம்பத்தெட்டு வயசுல வரைக்கும் கரெக்டாக வேலை செஞ்சு அழகாக ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க. பழிபாவங்களை வேலையில் வந்து சுமக்காமல் நல்ல விதமாக வேலையை வந்து செய்வாங்க. வேலை கிடைச்சிட்டா பத்தாது ராசா, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற அந்த ப்ராஜெக்ட் பண்ணுறோம், நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன், ஒரு நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கிறாங்க, பேட்ச் குவான்டிட்டி வந்து ஒப்படைக்கிறாங்க ஒப்படைக்கிறாங்க அதெல்லாம் க்ளீனாக அழகாக நீட்டாக தொந்தரவு இல்லாமல் முடித்தோம்னா நல்ல பேர் தானே. அதெல்லாம் கூட இதுக்குள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத மறந்துடணும். வேலை நிமித்தமான சகல விதமான சிக்கல்களும் அப்பதான் நீங்கும். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல அந்த ஆறாம் இடத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்தும் பொழுது உங்க மாமா கூட ஏதாவது தக தகராறு, அத்தை மாமா கூட ஏதாவது தகராறு இருந்துச்சுன்னா தீரும். மாமான்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நீங்க வாயாட கூப்பிடுறீங்களோ, அது ஒரு ஜாதி இனம் மதம் தாண்டிய விஷயமா கூட இருக்கலாம். மாமான்னு கூப்பிட்டா சுபத்துவமான ஒரு விஷயமா அது வந்து மாறும், நன்மை தரக்கூடிய விஷயமா அது வந்து மாறும். ஒன்று. ரெண்டாவது வந்து போராட்டம், போராடி வெற்றி பெறுதல் அதுக்குள்ளதான் இருக்கு, அந்த ஆறாம் இடத்துக்குள்ளதான் இருக்கு. அப்போ இதை நீங்க சுபத்துவப்படுத்தும் பொழுது இதுவும் சேர்த்து கிடைக்கும் உங்களுக்கு. போராடி வெற்றி பெறுதல், போராட்டமான விஷயம் கையில எடுத்து சாதிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு போட்டின்னு வந்துட்டாலே போட்டின்னு வந்துட்டாலே அந்த ஆறாம் இடம் தான். அப்போ ஒரு வம்பு வழக்கும் அதுதான், போட்டின்னு வந்துட்டாலே ஆறாம் இடம் தான். அப்போ எவ்வளவு பெரிய போட்டியா இருந்தாலும் ஜெயிச்சிருவீங்க. விளையாட்டு வீரர்கள் சந்திக்கக்கூடிய அந்த போட்டி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா இதை வந்து சுபத்துவப்படுத்தணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு வம்பு வழக்கு, ஒருத்தன் கூட சண்டை வருது, வாய் தகராறு வருது, வீண் பேச்சு வருது, பழி சார்ந்த பேச்சு வருது, தகராறு மிக்க தர்க்கம் மிக்க பேச்சு வருது அப்படின்னா அந்த ஆறாம் இடம் தான். அதுல வெல்லக்கூடிய சக்தி வந்து கொடுக்கும். அது மட்டுமல்ல, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணா ஒரு இன்டர்வியூ அட்டன் வந்து கூட அந்த ஆறாம் இடம் தான். ஒரு எழுத்து தேர்வு எழுதுறீங்க பார்த்தீங்களா, போட்டி தேர்வு எழுதுறீங்க பார்த்தீங்களா, அதுவும் அந்த ஆறாம் இடம் தான். எவ்வளோ விஷயம் வந்து சுபத்துவப்படுது பாருங்க. அப்போ இதெல்லாம் இதை பண்ணிக்கிட்டே வர வர இதெல்லாம் கூட சாதிச்சுக்கலாம். நோட் பேனா பேப்பர் எடுத்து வச்சுட்டு எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு போட்டி, பொறாமை, இது எல்லாமே அதுக்குள்ளே அது எல்லாம் பொறாமையிலேருந்தும் தப்பிக்கலாம். இதை நீங்கள் சுபத்துவப்படுத்தினா, இது சுபத்துவமாகும் பட்சத்தில் கடனாளி இல்லாமல் போகலாம். கடனாளி ஆக மாட்டாங்க இது சுபத்துவப்படுத்தினா. இது வந்து சுபத்துவம் இல்லாமல் அந்த வீடு இருந்ததுன்னா கடனாளி ஆயிடுவாங்க. சுபத்துவப்படுத்தும் பட்சத்தில் கடன் கொடுப்பாங்க. வட்டி கூடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த வேலையை தான் செய்வாங்க. நல்லா சுபத்துவமாக இருக்கும் அந்த ஆறாம் இடம். அதனால தான் வட்டி கூட்டு வசூல் பண்ணுற அந்த தர்க்கம் பேச்சுற பேச்சிலே அவங்களாம் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, கராராக இருப்பாங்க. அது எப்படி முடியுதுன்னா ஆறாம் இடம் வலுத்திருக்குதுன்னு அர்த்தம். அப்போது அது வலுக்கல்னா கூட நம்ம சுபத்துவப்படுத்தும் பொழுது நீங்கள் வந்து அந்த மொச்சக்கொட்டை, சாம்பல் நிற மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டையை வந்து அதை ஊற வச்சு குடிக்கும் பொழுது அது உள்ளே போகும், ஜீரணமாகும், ரத்தத்தில் கலக்கும். அப்போ அந்த ஆறாம் இடம் சுபத்துவமாக மாறும். எப்போ அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு செய்கிறீங்க, அப்போ அவங்க அந்த அம்மா நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து மாறுவீங்க. அப்போ சுபத்துவமாக மாறும். அது மட்டும் இல்லை, சகலவிதமான வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சமாச்சாரத்தில் வெற்றி கிடைச்சிடும். இதை நீங்க கெட்டியா பிடிச்சிக்கிட்டீங்கன்னா சகல விதமான வம்பு வழக்கு போட்டி பொறாமை கோர்ட்டு கேஸு சமாச்சாரங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு அடித்தடி இதுல எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்கும். அப்பேற்பட்ட சக்தியை வந்து கொடுத்துரும் அந்த இடம் வந்து அப்பேற்பட்ட இடம். அப்புறம் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணாலும் இது சுபத்துவமாக மாறும் பொழுது நிச்சயமா வெளிநாட்டு வேலையும் கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டா இந்த இடமும் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, இரு ஆதிபத்தியம் வாங்குறாரு சுக்கிரன். லக்னம் ரிஷபம் உங்களுக்கு இல்லையா? அப்ப அது அது அதிபதி சுக்கிரன், ஆறாம் இடமும் சுக்கிரன். அப்ப ரெண்டு சுபத்துவப்படுத்தும் பொழுது லக்னம் சுபத்துவமாக மாறும். அப்ப என்ன உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீட்டா மாறுவீங்க. நீங்க முதல்ல அழகா மாறுவீங்க, கவர்ச்சியா மாறுவீங்க, உங்களை நீங்களே சரி பண்ணிக்குவீங்க. தேக திருத்தம் உருவாகும். எப்படிடா உருவாகும்? எக்ஸசைஸ் பண்ணா பாதியில் விட்டுருவீங்க. ஒரு ரன்னிங் போறோம், வாக்கிங் போறோம், ஜாகிங் போறோம்னா பாதியில் விட்டு வச்சிருப்பீங்க. இதை சுபத்துவப்படுத்த படுத்த படுத்த அது மேலெல்லாம் ஆசை வரும். ஒரு ஜிம்முக்கு போறது, உடம்ப சரியா வச்சுக்கிறது. லக்னம் என்பது விதி, உயிர்காரகம், ஆத்மகாரகம் நீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுதல் நடக்கும். ஒரு அப்போ உடம்பு உடம்பு மேல அக்கறையே அப்பதான் வரும். எப்படி பாத்துங்க, ஆறாம் இடமும் வேலை செய்யுது, லக்னமும் வேலை செய்யுது. உடம்பு மேல அக்கறை வரும். உங்களை நீங்க வந்து கரெக்ட் பண்ணிக்கிறது, எது எதெல்லாம் உங்களுக்கு வீக்கோ அதெல்லாம் சரி பண்றது தானா செய்வீங்க, அழகா செய்வீங்க. அப்புறம் இப்போ நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போகணும், லேட் ஆகுது, பத்து நிமிஷம் லேட்டாக போறீங்க, ஓகேவா? அங்கே ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. எப்படி அங்கே ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. அந்த உட்காந்துருக்கிறவங்க இப்போ நீங்கள் வந்து கவின் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காவியான்னு வச்சுக்கோங்களேன். அந்த காவியா வந்து இங்கிருந்து போய் போகிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு பத்து பேரும் சேர்ந்து டிசிஷன் எடுத்துருவாங்களா அப்படின்னா, நீங்கள் இதை வணங்கலை, லக்னம் வீக்காக இருக்குன்னா டிசிஷன் எடுத்துருவாங்க. காவியா வந்து போகிறதுக்கு முன்னாடியே டிசிஷன் எடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் போகிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்களா அப்படின்னா, இது சுபத்துவமாக இருந்துச்சுன்னா வெயிட் பண்ணியே ஆவாங்க. அவங்க எடுத்தா முடிவெடுத்தா சிக்கலாயிரும், வந்து பேசினாதான் சரியா இருக்குன்ற அந்த பயம் மனசுக்குள்ள எப்போ வரும் அப்படின்னா, உங்க மேல உங்களுக்கு முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுக்குறாங்க நாலு பேர் அப்படின்னா, இந்த வணங்கினீங்கன்னா அந்த முக்கியத்துவம் வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகப்பெரிய ஆளுமை வந்துடும் உங்களுக்குள்ள. மிகப்பெரிய ஆளுமை, மிகச்சிறந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். அந்த அந்த ஒன்னாம் இடத்துல அந்த லக்னத்தில் தான் புகழெல்லாம் இருக்கு, அந்தஸ்தெல்லாம் இருக்கு. புகழ், அந்தஸ்து, கௌரவம், சுயமரியாதை அங்கதான் இருக்கு, அங்கேயும் இருக்கு. பத்தாம் இடத்துல இருக்கு, இங்கேயும் இருக்கு. அப்போ ஆகச்சிறந்த ஆளுமை மிக்க சக்தி உங்களுக்குள்ள வந்துடும். இதை வணங்க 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 நிச்சயமா அது வந்து ஏற்படும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆளே மாறிடுவீங்க, ஆளே மாறிடுவீங்க. ரிஷப லக்னத்துக்காரங்க இதை கண்டினியூஸா செய்ய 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 இவ்வளவு நற்பலன்களும் உங்களை வந்தடையும். அப்போ வேலை மட்டுமல்ல, இதுவும் வந்தடையும். வேலை சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் உங்களுக்கு நீங்கும். வேலை கிடைக்கல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா எந்த தசா நடந்தாலும் சரி, தசாநாதனை முதல்ல சுபத்துவப்படுத்தணும்னு நான் சொல்லிட்டேன். எந்த தசா நடந்தாலும் சரி நடந்துட்டு போட்டோம்.
ஆனால் வேலை சார்ந்த விஷயம் இந்த ஆறாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. இவர் நினைச்சா மட்டும்தான் உங்களால் கை நீட்டி சம்பளம் வாங்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க. ராஜயோகாதிபதி தசை நடத்தினா கூட இவர் தான் மனசு வைக்கணும். யாரு? சுக்கிரன் தான் மனசு வைக்கணும். அவர் இடம் கொடுத்தா மட்டும்தான் உன்னால் வேலை செய்ய முடியும், இல்லைன்னா வேலை செய்ய முடியாது, முடியாது, முடியாது. நல்லா ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்க நீங்க அப்படின்னா கூட அந்த பத்து பேரும் நல்லவனா வந்து சேரணும். நம்மளுக்கு யார் யாரோ இன்டர்வியூ வைக்கிறோம், யார் யாரோ பார்த்து பார்த்து ஆளுங்களை எடுக்கிறோம், பத்து பேரை வச்சு வேலை வாங்குறோம்னா அந்த பத்து பேரும் உங்களை ஏமாத்தாம வேலை செய்வாங்க பாருங்க. அது வந்து இது இதுக்குள்ளதான் இருக்குது, சுக்கிரன் கிட்ட தான் இருக்குது. அதையும் பார்த்துங்க, அதுவும் உண்டு. நான் என்னன்னா வேலைக்கு போகிறது, நான் பத்து பேருக்கு வேலை கொடுக்குறனாலும் இவர் தான் மனசு வைக்கணும். அதனால வேலை அப்படின்னாலே சுக்கிரன் மட்டும்தான். அவரை சுபத்துவப்படுத்திட்டீங்கன்னா வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், வேலை சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் நீங்கும், நிம்மதியா அழகா வேலை செய்யக்கூடிய அந்த ஒரு மனோபாங்கை வந்து இந்த சுக்கிர பகவான் கொடுத்துருவாரு, கொடுத்துருவாரு, கொடுத்துருவாரு. எந்த பரிகாரமும் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் என்பது மிக முக்கியம். அதுக்கப்புறம் தான் நல்லது நடக்க துவங்கும். நான் வார வாரம் தான் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா நான் வந்து சுக்கிரனை வணங்குவேன் அப்படின்னா கூட சத்தியமாக நாற்பத்தெட்டு வாரம் போகணும். ஒரு ஒன்பது வாரத்தில் ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வெற்றி உங்களதே அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.